எஸ் V C Aditya movies தயாரிப்பில் ஷங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கழகத்தோழர்கள் அங்க போய் ஒழுங்குபடுத்துங்க தயவு செய்து. யாரையும் வந்து ஒழுங்குபடுத்துங்க கொஞ்சம் தயவு செய்து. அம்மா, கொஞ்சம் அதை ஒழுங்கு. யாரும் அடிச்சுக்காதீங்க. அந்த அம்மா என்ன?
செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மின்னல் குமார் தலைமை வகித்தார். கட்சி பொதுச் செயலாளர் Anand கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கொண்டாட்டத்தை துவங்கி வைத்தார். நிர்வாகிகளின் குழந்தைகளுக்கு கேக் ஊட்டி விட்டார். அதைத் தொடர்ந்து ஐநூறு பெண்களுக்கு கிறிஸ்துமஸ் தொகுப்பாக கேலண்டர், கேக், புடவை, பைபிள் வாசகம் அடங்கிய அட்டை ஆகியவை வழங்கப்பட்டது. அப்போது ஒரே நேரத்தில் தொகுப்பை வாங்க பெண்கள் மேடையை நோக்கி சென்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
கழகத்தோழர்கள் அங்க போய் ஒழுங்குபடுத்துங்க தயவு செய்து.
கூட்ட நெரிசலில் சிக்கி இரண்டு பெண்கள் மயங்கி விழுந்தனர். ஒருவருக்கு அறுபத்தைந்து வயதும் இன்னொருவருக்கு இருபத்தி இரண்டு வயதும் இருக்கும். இரண்டு பெண்கள் மயங்கி விழுந்ததால் விழாவில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேடையிலிருந்த Anand பதறிவிட்டார். மூச்சுவிட முடியாமல் திணறிய இரண்டு பெண்களையும் காற்றோட்டமான இடத்தில் தவெக நிர்வாகிகள் உட்கார வைத்தனர். இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் விழா தடைபட்டது. இரண்டு பெண்களும் சகஜ நிலைக்கு திரும்பியதும் மீண்டும் விழா நடந்தது. விழாவுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லாததுதான் நெரிசலுக்கு காரணம் என விழாவுக்கு வந்திருந்த பெண்கள் தெரிவித்தனர்.
யாருமா கொஞ்சம் ஒழுங்குபடுத்து சர்மா, கொஞ்சம் அதை ஒழுங்கு. கூட்டத்தை ஒழுங்குபடுத்துங்க.
தயவு செய்து கழக தோழர்கள் உள்ள போயிட்டு அதை ஒழுங்குபடுத்த. எல்லாருக்கும் வந்து பையன் இருக்கு. யாரும் தயவு செய்து அங்க அடிச்சுக்காதீங்க. யாரும் அங்க அடிச்சுக்க கூடாது. யாரும் அடிச்சுக்காதீங்க. தயவு செய்து ஒழுங்குபடுத்துங்க. கழக தோழர்கள் அங்க போய் கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க. கழக தோழர்கள் ஒழுங்குபடுத்துங்க. அங்க உள்ள கூட்டத்தோடைய இதை ஒழுங்குபடுத்துங்க. கழக தோழர்கள் அங்க போய் ஒழுங்குபடுத்துங்க தயவு செய்து. அந்த அம்மா என்ன ஏ சர்மா, கழக தோழர்கள் த- அந்த தண்ணி எடுத்துட்டு போங்களா? கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு போங்க.